ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றியின் படிகளாக மாற்ற உன் அப்பா நான் இருக்கின்றேன். பட்ட அடிகள் எல்லாம் அனுபவம் ஆகட்டும், வழிகள் எல்லாம் வழிகாட்டியாகட்டும். வாழ்ந்துதான் பாரேன் இந்த வாழ்க்கையோடு சேர்த்து, இந்த சிவனோடு சேர்த்து. ஒன்றை பெற வேண்டும் என்று நீ நினைத்து விட்டாயல்லவா? ஒன்றை அடைய வேண்டும் என்று உன் மனதில் பதித்து விட்டாயல்லவா? அப்பொழுது இறுதி வரை போராடு. வினை பற்றியோ அதில் இருக்கும் தோல்விகளை பற்றியோ கூட கவலைப்படாதே. 1000 மடங்கு சக்தியோடு எழுந்து ஓடு. யாரும் உதவுவதற்கு முன்வரவில்லை என்று கவலைப்படுவதில் அர்த்தமில்லை. யாரும் உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல்ல எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் நல்ல பலனை தரும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை தெரியாமலே போய்விடும். தடைகளை தாண்டி வந்தால்தான் தரமானது கிடைக்கும். தோல்வியை ருசித்துச் சென்றால்தான் வெற்றியின் ருசி அதிகமாக தெரியும். எனவே நீ இப்பொழுது சந்திக்கும் தடைகளும் தடங்கல்களும் தோல்விகளும் இறுதியானது அல்ல. இவையெல்லாம் வெற்றியின் பாதையை உனக்கு தெளிவாக காண்பிக்கின்றன. ஒன்றை புரிந்து கொள், ஏதோ ஒன்றிற்காக உன்னை நான் காக்க வைக்கிறேன் என்றால் உனக்கே தெரியாமல் 1000 நன்மைகளையும் சந்தோஷங்களையும் தருவதற்காக தான் இருக்கும். இதை நீ உணர்ந்து கொண்டால் பொறுமையாக இருப்பாய். உன் அப்பா எது கொடுத்தாலும் அது சிறந்ததாக தான் இருக்கும். அதற்காக தான் சில காலம் உன்னை காத்திருக்கவும் சொல்கிறேன். இப்பொழுது உனக்கான காலம் கனிந்துவிட்டது. நீ இப்போது செய்து கொண்டிருக்கும் முயற்சி நிச்சயம் வெற்றியில் முடியும். இது நான் உனக்கு தரும் சத்திய வாக்குறுதி. என்னை நம்பி நம்பிக்கையோடு செயல்படு. உனது ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு துணையாக நான் எப்பொழுதும் வருவேன். உனது முயற்சியை வெற்றியாக மாற்றுவது எனது பொறுப்பு. நம்பிக்கையோடு போராடு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.